Vanakkam friends. இன்றைய ஜென் கதை டீக்கடை பெண்ணின் ஜென் புரிதல். அந்த ஜென் குரு டீக்கடை நடத்தி வந்த ஒரு பெண்ணின் ஜென் புரிதல் பற்றி தன் மாணவர்களிடம் அடிக்கடி புகழ்ந்து சொல்வார். இதை கேட்ட மாணவர்களுக்கு அப்படி என்ன அவளுக்கு ஜென்னில் புரிதல் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வம் வந்தது. வருகிற மாணவர்கள் டீ சாப்பிட வந்தவர்களாக இருந்தால் அவர்களை அன்போடு டீ அளித்து உபசரிப்பாள் அந்த பெண். தன் ஜென் அறிவை புரிந்து கொள்ள வந்தவர்களை உள்ளே அழைத்து கொல்லிக்கட்டையால் ஒன்று போட்டு அனுப்புவாள். பத்தில் ஒன்பது பேர் இந்த கொல்லிக்கட்டை அடியிலிருந்து தப்ப இயலவில்லை. அந்த பெண்ணுக்கு யார் டீ சாப்பிட வந்தவன், யார் சோதிக்க வந்தவன் என்பது பார்வையில் தெரிய வாய்ப்பு இல்லை. முதலில் வந்தவர்களுக்கு டீ கொடுத்து அனுப்பியிருப்பாள். அவர்கள் போய் என்ன சொல்லியிருப்பார்கள்? அப்படி ஒன்றும் ஜென் ஞானம் அவளுக்கு இருப்பதாக தெரியவில்லை என்றுதான் சொல்லியிருப்பார்கள். அதை கேட்டுக்கொண்டு அவர்கள் சும்மா இருந்திருக்கலாம். இவர்களுக்கு கண்டுபிடிக்க தெரியவில்லை என்று தாமே அந்த பெண்ணின் இடத்திற்கு போயிருப்பார்கள். இரண்டாவது வருகிறவர்கள் நிச்சயம் சோதிக்க வந்தவர்கள்தான் என்பதை புரிந்து கொள்வது சிரமம் அல்ல. அவர்களுக்கு கொல்லிக்கட்டை அடி. அவர்கள் என்ன சொல்லியிருப்பார்கள்? உதைப்பட்டேன் என்றா? ம்ஹும். ஆஹா, அவளுக்கு எப்படிப்பட்ட ஜென் ஞானம் என்று வியந்திருப்பார்கள். அதெப்படி என்கிற உந்துதலில் அடுத்த பேட்ச் மறுபடி உதை. மனத்தில் சந்தேகம் வந்துவிட்டால் அடுத்தவர்களின் வழிநடத்தல்களை நாம் மதிப்பதே இல்லை. நன்றி.